என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ நிலக்கல் வந்து சேர்ந்துட்டோம். நிலக்கல் கரெக்டாக ஒரு ஹோட்டல் பக்கத்தில் தான் பார்க் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அந்த லொக்கேஷனும் நான் வீடியோ எடுத்துட்டேன். நம் நம்மளே ஏதாவது வேறு எங்கேயாவது போயிட்டால் கூட இதை வச்சு ஈஸியாக பண்ணிக்கலான்ட்டு. ஸோ பூஜை ஆரம்பித்து வண்டி எடுக்க போகிறோம். டூ த்ரீ மினிட்ஸில் எடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா இது பம்பா நதி இந்த பக்கம் சைடு. ஸோ அதோட நாங்கள் குளிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அது இது இருக்குது. கொஞ்சம் காலியாக தான் இருந்தது நாங்கள் போன டைமு. அது சம்டைம் வந்து கூட்டமாக இருக்கும், எக்ஸ் கரெக்டாக சொல்ல முடியாது, எப்போ வேணால் மாற வாய்ப்பு இருக்குது கூட்டம். இங்கே தான் குளித்து முடிச்சுட்டு நாங்கள் ஏற ஆரம்பிச்சிருவோம். ஏற ஆரம்பித்தா மேக்ஸிமம் ஒரு two three hours four hours ஆகும் மேக்ஸிமம். பார்த்து பார்த்தீங்கன்னா ஏற ஆரம்பித்து சாமி பார்க்கவும் போயிட்டோம். காட்டுறோம் பாருங்கள் கூட்டம் எந்த அளவுக்கு மேலே இருக்குன்ட்டு. ஏன்னா எந்த இடத்துல எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணவும் முடியாது. அதுதான் மெயின் விஷயமே. நான் வந்து எங்கள் ரிலேட்டிவ்கிட்ட தான் போயிட்டுருந்தேன். போயிட்டு இப்போ மறுபடியும் இறங்கிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காயெலாம் நாங்கள் நெய் அபிஷேகத்தை பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு அதோட மிச்சம் மீதி இங்கே போட்டுருவோம். அந்த நெருப்பு எரியுது இல்லை, அதில் போட்டுருவோம். போட்டுட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு மஞ்சள் மாதா தேவி சாமியெல்லாம் பார்த்துட்டு கிளம்பிடுவோம். இங்கே தேங்காய் உடைக்கிற இடம் பதினெட்டு படி ஏறதுக்கு முன்னாடி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். சாமி பார்த்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய மரம் இருக்குது. அதாவது ஃபாரஸ்ட்டு கேரளா ஃபுல்லாக இருக்கும். நல்லா அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த ஒரு மரமே பாருங்களேன் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது, நல்லா இருக்குன்ட்டு. கிளைமேட்டும் இன்றைக்கி சூப்பராக தான் இருந்தது. நல்ல வேளை நாங்கள் போகிற டைமு மழை வரல, அதுதான் ரொம்ப முக்கியமானது. கூட்டமும் கொஞ்சம் மீடியமாக இருந்தது. ஏன்னா எந்த டைம் எவ்வளோ கூட்டம் இருக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. ஸோ இங்கேருந்து நாங்கள் மறுபடியும் கீழே கிளம்ப ஆரம்பித்தோம் பாருங்கள். ஸோ ஆவரேஜாக தான் கூட்டம் இருந்தது இன்றைக்கி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம், நாங்கள் போகிற வழியிலே ஒரு குரங்கு அதெல்லாம் பார்த்தோம் ஒரு மரத்தில். இதை பாருங்கள், ஒரு நாலஞ்சு இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. இங்கேருந்து அங்கே ஜம்ப் பண்ணுறது எல்லாமே நடந்தது, நல்லா இருந்தது. இந்த குரங்கு பேர் என்னன்னு எனக்கு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஏன்னா அவ்வளோவா எனக்கு அதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியாது. போகும்போது இருந்ததுன்னு சொல்லிட்டு சும்மா எடுத்தேன், அதை டிஸ்டர்ப் பண்ணாமல். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கு ஏதாவது தரேன்னு சொல்லிட்டு அது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, இல்லை ஏதாவது தூக்கி அடிக்கிறாங்க. ஸோ விலங்குகளை பொறுத்த வரைக்கும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா அது அது பாட்டுக்கு இருக்குது. விலங்குகளை நம்ம எப்பவுமே துன்புறுத்தக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.